கலைஞர் எழுதின பூம்புகார் படம், சினிமா படம், நெட்ல கூட போட்டு பாருங்க, யூடியூப்ல பாருங்க. பொன்னால் இது போலே வருமா இனிமேலேன்னு ஒரு பாட்டு, டூயட்டு, யாரு கோவலனும் kannagi யும் பாடுற பாட்டு, ரொம்ப அருமையா அமைச்சிருப்பாங்க. அதுல மாசரு பொண்ணு வளம்புரி முத்தேன்னு வரும்போது அதுல இந்த அம்மா வந்து பாடவே பாடாது, இருக்கும். அவ்வளவுதான் சவுண்ட் எஃபெக்ட், அவ்வளவுதான். அது எதிர்வார்த்தை பேசாமையே அந்த அம்மாவை அமைச்சிருப்பாங்க. கடைசியா தான் ஒரு வார்த்தை பாடும். அப்படி சில சில நடுவர்கள்லாம் சவுண்ட் எஃபெக்ட்லேயே pattimandram நடத்திட்டு போயிடுவாங்க. ஹே ஓ அப்படின்னு சொல்லிட்டே போயிடுவான், முடிஞ்சு போயிடும். ஏ கடைசி வரைக்கும் ஒண்ணுமே சொல்லலைன்னா அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவனைத்தான் கூப்பிடுவோம் நம்மளும். அப்படி நிலைமைகள்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப இவர் எந்த வார்த்தையும் சொல்லதிரி பெறாத ஒரு தூய பெருமாட்டி நம்முடைய kannagi. அப்படி இருந்தவ கண்ணீர் உகுத்தல்ல, அல்லல் பட்டு ஆற்றாத அழுத கண்ணீரன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. சொட்டு சொட்டா விழுகிற ஒவ்வொரு சொட்டும் பேராயுதமாக மாறி அணுகுண்டுகளாக மாறி மதுரை நகரையே அந்த தீர்ப்பையே ஒன்றுமில்லாமல் சின்னாபின்னமாக்கி சிதைத்தது என்று சொன்னால் அந்த ஏழையினுடைய கண்ணீர் அழுகை இருக்கிறதை சிந்துகிற கண்ணீர் அதுக்கு அவ்வளவு அருமை உண்டு. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறணும். அரசு முறையில இருக்கக்கூடியவர்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவருங்கிறது ரொம்ப அற்புதமான சொல். பத்தினி என்கிற ஒரு சொல்லுக்கு என்னென்னமோ தீர்ப்பு எல்லாம் வருது. நேத்து ஒரு தீர்ப்பு, டார்லிங் அப்படிங்கிறத பொது இடத்துல அடையாளம் தெரியாதவன் சொன்னான்னா அவனை மூணு மாசம் பிடிச்சி ஜெயிலில் போட்டது ரைட்டு அப்படின்னு ஒரு ஒரு உயர் நீதிமன்றம் கீழ் நீதிமன்றத்தில் சொன்ன தீர்ப்புக்கு ஒப்புதல் கொடுத்துருக்கு. இனிமேல் சும்மா பொது இடத்துல போய் டார்லிங் யாரையும் சொல்லிடாதீங்க. பத்தினி என்கிற சொல் வந்து கற்புடைய பெண் அப்படின்னு சொல்றது. அதுதான் என்ன உங்க ஊர்ல அதை பத்தி ரொம்ப பிரமாதமா பேசிக்கிறீங்கன்னு நம்ம பெண்களை பார்த்து கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு போயிருக்கும் போது அங்க கேட்டிருக்கான் ஒருத்தன், உங்க பொண்ணுகளெல்லாம் நீங்க பின்னாடி விட்டு நீங்க முன்னாடி போறீங்க, சமத்துவம் கொடுக்கறது இல்லையா பெண்களுக்கு, சரிசமமா நாங்க கூப்பிட்டு போறோம், இல்லைன்னா முன்னாடி போவாங்க, நீங்க என்ன பின்னாடி விட்டு உங்களை அவங்க உங்களுக்கு பின்னாடி வர்ற மாதிரி வர்றாங்கன்னு. அவங்க பின்னாடி வந்தாலும் எங்க கூட தான் வருவாங்க, வேற யாரு கூடயும் போக மாட்டாங்கன்னு எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கு, அதனாலதான்டா அப்படி வர்றோம்னாரு அவரு. அது மாதிரி சில முறைகள் இருக்கிறது. கற்பனப்படுவது சொற்றிரம்பாமைன்னு ஒரு அருமையான சொல். மனிதனுக்கும் உண்டு, ஆடவனுக்கும் உண்டு, பெண்ணுக்கும் உண்டு. சொன்ன சொல் மறாமை. சொன்ன சொல்ல நான் சொல்லவே இல்லைன்னு யாராவது சொன்னான்னா அவன் கற்பில்லாதவன் அர்த்தம். ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி.
ஏற்றுக்கொள்ளுகிற உறுதிமொழிக்கு இணங்க நான் இவரோடு குடும்பம் நடத்துவேன்னு இப்ப சீர்திருத்த திருமணங்கள்லாம் நிறைய உறுதிமொழிகள்லாம் பண்ணி நம்ம நடத்துறோம். அதெல்லாம் சொல் திரும்பாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பேர் தான் கற்பு. குடும்ப பெண்ணாக இருந்தால், ஒரு குடும்பம் என்பது இருந்தால், இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றி நின்ற துணை. இந்த kannagi கோவலன் போறதை பத்தியெல்லாம் கவலையே படலைங்க. அந்த அம்மா அது பாட்டுக்கு வீட்டில் இருக்கு, வருவான், அதுல என்ன இருக்குன்னு எடுத்துக்குவான், இதுல என்ன இருக்குன்னு எடுத்துக்குவான். அப்பெல்லாம் பேங்க் கிடையாது, லாக்கர் கிடையாது, தனி அக்கௌண்ட் கிடையாது. ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டாலும் ஏமாத்தியெல்லாம் எடுத்துட்டு போறவன் நான் பார்த்திருக்கேன். ஒரு அம்மாலாம் ஷாப்பிங் வந்திருக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு, எல்லாத்தையும் வாங்கிருச்சு. இந்த கையில் ஒரு ஒரு பை போட்டிருப்பாங்க எல்லா பெண்களும், அதுக்கு பேர் என்ன பை? ஹேண்ட்பேக்கு. ஆமாம், அப்படி ஒரு ஹேண்ட்பேக்கை போட்டுக்கிட்டு எல்லாம் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து கேஷ் கவுண்டரில் வச்சுட்டு பில்லை போடு அப்படின்னு சொன்னோடனே கேஷ் கவுண்டரில் இருக்க பொண்ணு இந்த அம்மா ஹேண்ட்பேக்கை பார்த்து சிரிச்சு, ஏன் சிரிக்கிற அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டாங்க. அந்த அம்மா கேட்டாங்க, இல்லை உங்கள் ஹேண்ட்பேக்கில் டிவி ரிமோட் இருக்கு, நீங்கள் என்ன டிவி பைத்தியமா, கூட போகும்போதும் எடுத்துக்கிட்டு தான் போவீங்களா அப்படின்னு அந்த கேஷ் கவுண்டர் பொண்ணு கேட்டா. அவ முகத்தை இறுக்கமாக வச்சுக்கிட்டு அந்த அம்மா சொல்லுச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க கடைக்கு போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாம்னு என் வீட்டுக்காரரை கூப்பிட்டேன். கிரிக்கெட்டில் மேட்ச்சு, டிவியில் கிரிக்கெட் மேட்ச் இருக்கு, பார்த்துட்டு தான் வருவேன்னாரு, தூக்கி உள்ளே போட்டு வந்துட்டான். எப்படி பார்ப்பார் அப்படின்னா, அப்படியா அப்படின்னு ஒன்று அந்த அம்மா கொடுத்த கிரெடிட் கார்டை வந்து உள்ளே போட்டு அடித்தா, மேடம் சாரி மேடம், உங்கள் கிரெடிட் கார்டை லாக் பண்ணிட்டார் உங்கள் வீட்டுக்காரரு, நீங்கள் அதை பில் போட முடியாதுன்னா. அது ஏன் கார்டு லாக் பண்ணியிருப்பாரு, இப்போ அவர் கார்டை கொண்டு வந்துருங்க இந்தா போடு அப்படின்னு நேட்டினா போட்டா, சாரி மேடம் இப்பயும் பிரச்சனைன்னா இந்த கேஷியர் என்ன பிரச்சனை அப்படின்னு, ஓடிபி அவர் நம்பருக்கு போயிருக்கோம், இப்போ ஃபோன் அவர்கிட்ட தானே இருக்கு, நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா, ஃபோனையும் தூக்கிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு, இந்த ஓடிபி ஆடி வாங்கிட்டான். வாங்கி வீட்டுக்கு போனால் கதவை பூட்டி அவன் சாவி எடுத்துகிட்டு போயிட்டான். பூட்டில் தொங்குது ஒரு பேப்பரு, நான் கிரிக்கெட் பார்க்கறதுக்காக ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கேன், ஏதாவது அவசரம்னா ஃபோன் பண்ணு, அது வரைக்கும் இங்கேயே நில்லு அப்படின்ட்டு போயிட்டான். அந்த மாதிரி பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பல சமூக கடமைகள் இருக்கு. கணவன் போற பக்கம்லாம் விட்டுட்டான், kannagi வந்து அவ போட்டும் போட்டும் வந்து அதை எடுக்க இதை எடுக்க இதை எடுக்க அதை எடுக்க எல்லாம் கொண்டு போயிட்டான். குன்றனைய வான்பொருள், அவ்வளவு இருந்த சொத்து பூரா போச்சு. பேசாம உட்கார்ந்துருக்கா, வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா. என்ன அவளுக்கு வருத்தம்னா, ஒரு குடும்பம்னு இருந்தா முக்கியமானது என்ன தேவை அப்படின்னா தர்மம் செய்யணும், நல்லவங்களுக்கு அறவோருக்கு அளிக்கணும், அந்தணர்களை ஓம்பணும். அதெல்லாம் அந்த காலத்து நெறிமுறைகள். நம்முடைய மூத்தோர்கள், அப்புறம் துறவோர்கள், இவங்களுக்கெல்லாம் செய்யணும். அப்புறம் விருந்து வரக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு விருந்து பரிமாறணும். இதெல்லாம் இழந்த எண்ணெய்ன்னு kannagi வருத்தப்படுறதா இளங்கோவடிகள் சொல்றா. ஏங்க வருத்தப்படுறான்னா, இந்த ஆள் வாட்டுக்கு போய் அங்க உட்காந்துக்கிட்டான் மாதவி வீட்டுல. வந்தா வருகிற விருந்தினரை உபசரிப்பதற்கு தனி பெண்ணா பண்ணக்கூடாது, தனி மனைவியா செய்யக்கூடாது. கணவன் மனைவி செய்ய வேண்டியதுதான் இல்லறத்தாருடைய கடமை. எவ்வளவு முக்கியமான கோட்பாடு பாருங்க. இது இழந்துட்டனே அப்படின்னு வருத்தப்படுகிறார். துறந்தார்க்கும் துவ்வாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணைங்கிறதான் திருக்குறள். அதை எண்ணி வருத்தப்படுகிறார். உரைசால் பத்தினியாக அவள் இருக்கிறாள்னா கணவனோடு சேர்ந்து வாழ முடியவில்லையே, சமூக கடமைகளை செய்ய முடியவில்லையேன்னு வருத்தப்படுறதா அது ஒரு பெரிய வருத்தம். அடுத்து முக்கியமான பாயிண்ட் வர்றேன், முக்கியமான இடம். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவாள் பெய்யன பெய்யும் மழைன்னு ஒரு அருமையான திருக்குறள் கேட்கிறான். இப்ப யாரையாவது ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து மழை பெய்யுன்னு சொல்ல சொல்லு, மழை பெய்யுமா? கை தட்டுறாரு ஒருத்தர், அவ்வளவு நொந்து இருக்காரு. மழை பெய்யுமா அப்படின்னு. பெய்யும். அது மாதிரி புருஷங்காரங்க இருக்காங்களா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கிறாங்க. கணவன் தொழுகிற அளவுக்கு அவர் இருக்கானா? கணவன் தொழுகிற அளவுக்கு எப்ப பார்த்தாலும் தண்ணியை போட்டு வந்து வீட்டுல எந்த பக்கம் திரும்பி எப்படி படுக்கிறான்னு தெரியல. ஒருத்தன்லாம் பயங்கர போதை, ஒரு நாள் அளவுக்கு மீறி போதை, வெளிநாட்டுல தான் வீட்டுக்குள்ள வர்றான். இன்னைக்கு மனைவி நம்மளை பொங்க வச்சிருவான்னு நினைச்சிட்டு வர்றான். அவன் நினைவு அவன்கிட்ட இல்லை. அவனை கொண்டு போய் பெட்ல போட்டு படுக்க வச்சு அவன் ஷூவெல்லாம் கலட்டி ஆசுவாசப்படுத்தி அவனுக்கு லைட்டான ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு தூங்க வச்சுட்டு வந்துட்டான். காலையில எந்திரிச்சான். அப்பதான் தெரியும் போன பிறவியில நம்ம என்னவா இருந்தோம்ன்றது. காலையில குடிச்சவன் காலையில முழிச்சு பார்க்கும் போதுதான் போன பிறவியில நம்ம என்னவா இருந்தோம்னு யோசிப்பான். ஐயோ நேத்து பண்ணதுக்கு என்ன பண்ணி வச்சிருக்காளோ, டிஃபனுக்கு பதிலாக விஷத்தை கிஷத்தை கலக்கி வச்சிருக்காளோ என்னமோ தெரியலையேன்னு பயந்துகிட்டு வந்து உட்கார்ந்தான். ரொம்ப அருமையான டைனிங் டேபிள்ல அருமையா அலங்காரம் செய்யப்பட்ட தட்டு வச்சு, அதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு கீழே ஒரு பேப்பர் வச்சு, உங்களுக்கு விருப்பமான இடியாப்பம் பால் வைத்திருக்கிறேன், சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள் அப்படின்னு. நான் அவசரமாக இந்த மாதிரி ஒரு கடை வரைக்கும் போயிட்டு வரேன்னா வெளியே வச்சிருக்கான் மனைவி. என்ன நம்ம மனைவியை நேத்து பண்ண அலும்புக்கு விஷமெல்லாம் வச்சிருக்கணும், இருந்தாலும் பார்ப்போம்னு பூனைக்கு ஊத்தி பார்த்தான் பாலை, அது ஒன்று நல்லா தான் இருந்துச்சு, சாப்பிட்டான். அப்புறம் மனைவி வந்தாங்க, சாப்பிட்டீங்களாங்க? ஏமா நேத்து நான் பண்ண அலும்புக்கு நீ நீ என்னென்னமோ பண்ணுவேன்னு நினைச்சா, நான் உன்னை எல்லாரும் பண்ணணும்னு தான் நினைச்சேன். கடைசியா நான் வந்து அவ்வளவு போதையில உன் ஷூவெல்லாம் கழட்டிக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு வார்த்தை சொன்னேன், ஏய் எல்லாம் தொடாத என்னைய, என் பொண்டாட்டி எனக்காக வீட்டில் காத்துக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொன்னேன். அந்த வார்த்தைக்காக நான் உன்னை வந்து இப்படியெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு. எப்படி இருந்தாலும் கணவன் மனைவியினுடைய அந்த உறவு இருக்குல்ல, அது வந்து சரியா இருக்கணும். அப்படி கணவன் சரியா இருக்கணும். தெய்வம் தொழாதை தொழா தெய்வம் தொழால் கொழுநன்ன கணவன் அவனை தொழுதொழுவாள் பெய்யன பெய்யும் மழைனா ரொம்ப அற்புதமானது. kannagi மாதிரி கற்பு கனலிகளாக இருந்தால் சாதாரண மழை பெய்யாது, நெருப்பு மழை கூட பெய்யும் என்பதுதான் silapathikaram நமக்கு எடுத்து காட்டுகிற வரலாறு, உண்மை வரலாறு. மதுரை எரிந்து விட்டது.